திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் திருப்பம் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திருப்பதிக்கு போயிட்டு வந்த பிற்பாடு எந்த திருப்பம் என்ன, ஒரு மந்திரி பதவி தான் போச்சு. ஏன் மந்திரி பதவி போச்சுன்னு கேட்டால் அந்த திருப்பதி ஏழுமலையானுக்கு தான் தெரியும், அந்த சுப்பிரமணிய சாமிக்கு தான் தெரியும். நான் கோவில் பஸ் ஸ்டாண்டில் வந்து எம்ஜிஆருக்கு ரெண்டு பேரில் காமிச்சிருக்க சில வச்சிருக்கணும்ல. எம்ஜிஆர் விசுவாசி நான் செஞ்சிருக்கணும். சரி, எம்ஜிஆர் விசுவாசி விடுங்க, ஜெயலலிதா விசுவாசமா இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாருல. ஈரோடு பன்னீர்செல்வம் போய் பாருங்க, ஜெயலலிதா படமே தெரியாது. டாக்டர் செம்மலின்னு ஒருத்தர் இருந்தார். அவரு எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே சுயேட்சா நின்று தான் ஜெயிச்சாரு. அப்படி இருக்கிறப்போ இவங்க ரெண்டு பேரும் சுயேட்சா நின்று ஜெயிச்சாங்கல்ல. எனக்கு கோவில் 45 வருஷம் எம்எல்ஏ இருந்தேன்னு சொல்றாரு இல்லையா, அவர் நின்று டெபாசிட் வாங்கிட்டுங்க. அவரு டெபாசிட் வாங்க முடியுமான்னு கேட்கறேன். நான் வேணா ஓப்பனா சேலஞ்ச் விடுறேன். அவர் டெபாசிட் வாங்குறதுக்கு திறமை இருக்குதா? கோகுல் இந்திரா வந்து பிரச்சனைன்னு சொல்லிச்சு. sengottaiyan பிரச்சனை இருக்கிறப்ப கோகுல் இந்திரா சொல்லி, இப்ப கோகுல் இந்திரா வாயை திறக்குதுங்களா? எடப்பாடி ஒரு பொறுப்பு போட்டு கூட கமெண்ட் இருக்காங்களா? இப்போ ஜெயக்குமார் சொல்றாரு, தலைமை நிலை செயலாளராக இருக்கிறாரு, அவருக்கு பொறுப்பு போட வேண்டியதில்லை, அவருக்கு வேற ஒரு பெரிய பொறுப்பு காத்துக்கிட்டு இருக்குன்னு கட்சி விட்டு நீக்கிற பொறுப்பா. என்னை கேட்டுட்டா எது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப இன்னுமே எடப்பாடி என்ன பண்ணணும்னா, sengottaiyan மாட்டு அதிமுக புல்லூர்கள் நிறைய இருக்கிறான், அவனெல்லாம் முடிக்கிடணும். அவனையெல்லாம் முடிக்கிட்டா தான் அதிமுக வளரும். ஒருத்தனுக்கு பின்னால 10 பேர் சேர்ந்துக்குவான். என்ன பண்றதுன்னு ஒரு மரியாதைக்காக எடப்பாடிக்கா அவரே செங்கோட்டையனுக்கு இந்த மாதிரி ஓரம் கட்டுவான், அவனையெல்லாம் ஓரம் கட்டி விட்டா தான் இளைஞர்கள் கட்சிக்கு வருவானுங்க.
மூத்த பத்திரிகையாளர் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் அவர்களை சந்திக்க உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அதிமுகவில் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் sengottaiyan இப்போ வந்து எடப்பாடியை வந்து எதிர்த்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் வைக்கலை, அதனால் நான் கலந்துக்கலை அப்படிங்கிறாரு. இந்த பிரச்சனையை கிளப்புவதற்கு காரணம் என்ன?
முன்னாள் அமைச்சர் sengottaiyan தற்போது தமிழ்நாடு முழுக்கும் பேசுபொருள் ஆயிட்டார். விவசாய சங்கத்துக்காரெல்லாம் சேர்ந்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அந்த பாராட்டு விழாவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படம் இல்லை, புரட்சித் தலைவி ஜெயலலிதா படம் இல்லை, அந்த காரணத்துக்காக நான் கூட்டத்தில் கலந்துக்கல அப்படிங்கிறதான் அவருடைய வாதம். அவங்க விவசாய சங்கத்தில் பண்ணுறாங்கன்னா இது யார் கேட்டிருக்கோன்னு சொன்னால், 1957ஆம் ஆண்டு வருஷம் அங்கே ராமசாமின்னு ஒரு எம்எல்ஏ தான் காமராஜர்கிட்ட கொண்டுக்கிட்டு போய் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை எங்களுக்கு செயல்படுத்தி கொடுங்கன்னு விண்ணப்பம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. ஏன்னு கேட்டால் 57, 56, 57 பவானி சாகர் டேம் இன்னைக்கு தண்ணி அதெல்லாம் விவசாயிகளுக்கு பயன்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் இது உடனே செயல்படுத்த வேண்டாம்னு சொல்லி காமராஜர் ஆய்வில் வச்சுக்கிட்டாரு. ஒவ்வொரு தடையும் காமராஜர் அங்கே வர்றப்போ அந்த திட்டத்தை பற்றி எல்லாத்தையும் விசாரிப்பாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு. அப்புறம் காமராஜர் பதவி போயிடுச்சு. மறுபடியும் திமுக வந்து திமுக அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. 2016 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தான் இந்த திட்டத்தை மறுபடியும் கையில் எடுத்து 1870 கோடி ரூபாய்க்கு இந்த திட்டத்தை அமுல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொண்டு வரப்போ மத்திய அரசாங்கம் ஜெயலலிதா கூட ஒத்துழைக்கல. அதுக்கு பின்னால் ஜெயலலிதா பல பிரச்சனைக்கு பின்னால் ஓ பன்னீர்செல்வம் இடைக்கால முதல்வராக இருக்கிறப்போ இந்த திட்டத்தை 34 மாதத்தில் செயல்படுத்தி முடியுங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ஆர்டர் போகிறாரு. அதுலேருந்து தான் அந்த திட்டம் வந்து கிராஜுவலாக போய்கிட்டு இருக்குது. போன பிற்பாடு அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து பார்க்குறப்போ dmk ஆட்சி வந்துருச்சு. dmk ஆட்சியில் இந்த திட்டத்தை செயல்படுத்தி ஊருக்குள்ளே தண்ணி விட்டுட்டாங்க. விவசாயிகள்லாம் சேர்ந்து எடப்பாடி பன்னீர்செல்வ காலத்தில் தான் வந்தது அப்படிங்கிறக்காக ஒரு பிராயச்சித்தத்துக்காக எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. Not only in Edappadi, but எல்லா கட்சிக்காரரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்றப்போ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் ஏதோ ஒரு மனத்தாங்கல் இருந்திருக்குது. அது என்னன்னு சொல்கிற கேட்டால், ரெண்டு பேரும் 6 மாதமாக ரெண்டு பேர்த்துக்கு டேர்ம்ஸ் சரியில்லை. எப்படின்னு கேட்டனாக்கா, கோபியில் ஒரு கல்யாணத்துக்கு யாரோ ஒரு கட்சிக்காரரை கூப்பிடுவான். அதே மாதிரி ஈரோட்டில் கட்சிக்காரரை கூப்பிடுவார். கூப்பிட்டா sengottaiyan முதல்ல போயிடுவார், அப்புறம் மறுபடியும் எடப்பாடி போவார். எடப்பாடியார் sengottaiyan சேர்ந்து 6 மாதமாக எந்த நிகழ்ச்சியிலுமே ஈரோட்டில் கலந்துக்கல. இத்தனைக்கு வேற ஒரு நிகழ்ச்சியில் இல்லை, கட்சிக்கார நிகழ்ச்சியிலேயே ரெண்டு பேரும் கலந்துக்காமல் இருந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கு என்ன மன வருத்துங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அது நாம் தெரிஞ்சாலும் அதெல்லாம் சொல்ல முடியாது. இதை வந்து ஜெயலலிதா படம் வைக்கல, எம்ஜிஆர் படம் வைக்கலன்னு ஒரு சொல்கிற கருத்துக்கு sengottaiyan வந்து எம்ஜிஆருக்காக என்ன பண்ணுனாருங்கிறத நமக்கு கேள்வி இப்போ.
இல்லை, எம்ஜிஆர் காலத்திலேருந்து அரசியலில் இருக்கிறாரு. எடப்பாடிக்கு மூத்த நிர்வாகி அவர்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரம் போனால் கூட இந்த இந்த இதுக்கு பிரச்சாரத்துக்கான அந்த வழிவகுக்கெல்லாம் sengottaiyan இருந்திருக்கார்ல.
பிரச்சாரத்துக்கு வழிவகுத்தார். 77 வந்து எம்ஜிஆர் வந்து முதல் முதல்ல வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கிறப்போ அப்போ கோபியில் இவருக்கு சீட்டு கொடுக்கல, சத்தியமங்கலத்தில் தான் சீட்டு கொடுக்குறாங்க. ஏன்னு கேட்டால் கோபியில் வந்து KNK ராமசாமின்னு ஒருத்தர் தான் வந்து ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் இருந்தனால எம்ஜிஆர் அவருக்கு சீட்டை கொடுத்துட்டாரு. சத்தியமங்கலத்துலேயே அவர் ஜெயிச்சார், இங்கே ஜெயிச்சார். ஈரோட்டில் வந்து முத்துசாமி அப்போ 77 நின்று ஜெயிக்கிறாரு. 79 வந்து ஆட்சி வந்து கலைச்சுறாங்க. கலைச்ச உடனேயும் செங்கோட்டையனுக்கு மீண்டும் எலெக்ஷனில் நிற்கிறப்போ கோபி தொகுதியவே கொடுக்குறாங்க. கோபியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. எம்ஜி ஈரோட்டில் வந்து முத்துசாமி வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. ஆன பிற்பாடு எம்ஜிஆர் முத்துசாமி தான் போக்குவரத்துறை மந்திரி ஆக்குனாரோ இல்லையோ, sengottaiyan எந்த காலத்துலையும் ஒரு மந்திரி பதவி எம்ஜிஆர் இருக்குதுன்னு கொடுக்கவே இல்லை. எம்ஜிஆர் காலமானதுக்கு பின்னால் ஜெயலலிதா பவருக்கு வந்த பிற்பாடு தான் 1991 ஜெயலலிதா ஆட்சி அமைக்கிறப்ப தான் முத்துசாமிக்கு 1990 ஜெயலலிதா ஆட்சி அமைக்கிறப்போ செங்கோட்டையனுக்கு போக்குவரத்து துறை மந்திரி பதவி கொடுக்குறாங்க. நான் 5 ஆண்டு காலம் முடிஞ்சோடனே 96 ஊழல் குற்றச்சாட்டில் அவர் சிக்கினதுனால அதுக்கு பின்னால் நடந்த 96 எலெக்ஷனில் அவர் நிற்க முடியல. அதுக்கு பின்னால் வந்து 2001 எலெக்ஷனில் நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு. அப்பவுமே ஜெயலலிதா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதுக்கு பின்னால் ஒரு தடவை இன்னும் 2016 எலெக்ஷன் ஜெயிச்ச பிற்பாடு இவரை விவசாயத்துறை மந்திரி ஆக்குறாங்க. விவசாயத்துறை மந்திரி ஆக்க ரொம்ப நாளாக நீடிக்கல, ஒரு 2 வருஷமே இந்த மாதிரி நீடிச்சுது. இவர் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையில் வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் திருப்பம் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திருப்பதிக்கு போயிட்டு வந்த பிற்பாடு எந்த திருப்பம் என்ன, இவர் மந்திரி பதவி தான் போச்சு. ஏன் மந்திரி பதவி போச்சுன்னு கேட்டால் அந்த திருப்பதி ஏழுமலையானுக்கு தான் தெரியும், அந்த சுப்பிரமணிய சாமிக்கு தான் தெரியும். இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து எதுவுமே ரெண்டு பேர்த்த படம் போடலை அப்படின்னா நான் அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறேன்னு சொல்கிற sengottaiyan கோபியில் எம்ஜிஆருக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு சிலை யாரு வச்சுன்னு சொன்னால் 1998வது வருஷம் எம்ஜிஆர் 1987 இறக்குறாரு. 1998 எம்ஜிஆருக்கு அங்கே சிலை வைக்கிறாங்க. சிலை திறப்புலாக்கு யார் வர்றாங்கன்னு சொன்னால் கருணாநிதி வர்றாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் மூப்பனார் வர்றாரு, RM Veerappa வர்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற தா பாண்டியன் வர்றாரு, முஸ்லீம் லீக் கட்சிக்காரரு, அனைத்து கட்சிக்காரர் வர்றாங்க. இந்த கட்சியை ஏற்பாடு பண்ணது யாருன்னு சொன்னால் கள்ளிப்பட்டி மணின்னு ஒருத்தர், ஒரு சாதாரண தொண்டன். ஒரு ஊரா போய் 5 ரூபா 10 ரூபா 100 ரூபாயில பணம் சேர்த்திக்கிட்டு வந்து எம்ஜிஆருக்கு விழா எடுக்கணுங்கிறதுக்காக மிக மிக பிரம்மாண்டமான விழா எடுத்தாங்க. அந்த விழாவில் என்ன ஒரு ஹைலைட்னு சொன்னால், தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் எம்ஜிஆருக்கு சிலை வந்து 2 விரலை தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கோபியில் போய் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்குறாரா இல்லை உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்குறாரான்னு தெரியாது. அப்படித்தான் சிலை இருக்கும். கோபியிலேயே அந்த சிலையை செங்கோட்டையை பார்த்துருப்பார்ல, என்ன பண்ணியிருக்கணும்? இந்த சிலை மாறுதலாக இருக்குது, நான் கோபி பஸ் ஸ்டாண்டில் வந்து எம்ஜிஆருக்கு 2 பேரில் காமிச்சிருக்க சிலை வச்சிருக்கணும்ல, எம்ஜிஆர் விசுவாசி நான் செஞ்சிருக்கணும். சரி, எம்ஜிஆர் விசுவாசி விடுங்க, ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாருல. ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கில் போய் பாருங்க, ஜெயலலிதா படமே தெரியாது. ரோட்ல நின்று டிராஃபிக்கில் நின்று பார்த்தா ஜெயலலிதா முகமே தெரியாது.
இல்லை, அங்கே ஒரு 5-6 சிலைகள் ஒரே இடத்துல அமைச்சிருக்கிறாங்க.
6 சிலை அந்த இடத்துல இருக்கும். ஒன்று வந்து அம்பேத்கர் சிலை இருக்கும், அதுக்கடுத்து பெரியார் சிலை இருக்கும், பெரியாருக்கு அடுத்து கருணாநிதி சிலை இருக்கும், கருணாநிதிக்கு அடுத்து எம்ஜிஆர் சிலை இருக்கும், எம்ஜிஆர் சிலைக்கு அடுத்ததாக வந்து ஜெயலலிதா சிலை இருக்கும்.
பெரியார்
ஜெயலலிதா சிலை ரோட்லேருந்து பார்த்தா தெரியாது, அந்த இடத்துல மரம் பூரா மறைச்சிக்கும். இப்பவுமே போய் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயலலிதா பார்க்கணும்னா ஏதோ 2 மரத்துக்கு இடையில தான் பார்க்கணும். ஏன் செங்கோட்டையனுக்கு இது தெரியாதா, மறைச்சிருக்காங்கன்னு தெரியாதா? விசுவாசமாக இருந்திருக்கிறவங்க வந்து ஒரு நல்ல இடத்துல ஓடி வச்சிருக்கலாம். அந்த மரத்தை கொஞ்சம் கிளை வெட்டினதுக்கு அடியோட வெட்டி விட்டு போய் ஜெயலலிதா சிலை முழுக்க தெரிகிற மாதிரி வச்சிருக்கலாம்ல. ஆனால் அந்த அளவுக்கு அப்படியெல்லாம் இல்லை. எம்ஜிஆர் உயிரோடு இருக்குதுன்னையும் ஜெயலலிதா செங்கோட்டையனுக்கு எந்த மந்திரி பதவியும் கொடுக்கல. அவர் மாவட்ட செயலாளத்தை வச்சிருந்தார். எம்ஜிஆர் முழுக்க முழுக்க நம்பின ஒரே ஆள் வந்து சு முத்துசாமி தான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நெட்டையின நம்பினாலும் குட்டையின நம்பக்கூடாதும்பாங்களா, அந்த பழமொழியாக தான் sengottaiyan போய் அப்படியே எம்ஜிஆர் வச்சிருந்தார். அதுக்கு பின்னால் எம்ஜிஆர் இருக்கிற காலத்திலேயே sengottaiyan வந்து ஜெயலலிதா கிட்ட ரகசிய சூத்து போயிட்டு இருந்தவர் தான். அடிக்கடி போனாச்சு பிரச்சனையாயின்னு சொல்லி சேலத்தில் கண்ணன் ஒரு எம்பி இருந்தார். அந்த எம்பி கொண்டு ஜெயலலிதா அறிமுகப்படுத்தி விட்டு எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் நான் இவர்கிட்ட தகவல் கொடுத்துட்றேன், இந்த தகவல் கண்ணன் உங்கள்கிட்ட சொல்லுவாருன்னு சொல்லிட்டாங்க. சொன்னோன்னையும் அந்த கண்ணன்கிறவர் ஜெயலலிதா வீட்டில் ஜெயலலிதா போகிறப்ப கார் அவர் தான் ஓட்டிகிட்டு போவார். எல்லாருமே கொங்கு மண்டலத்தில் கண்ணன் என்ன சொல்லுவாங்கன்னா கார் ஓட்டி கண்ணன் தான் சொல்லுவாங்க அவரை. அப்படி இருக்கிற சமயத்தில் அதுக்கு பின்னால் எடப்பாடியார் இருக்கிறார் இல்லையா, அவர் மாவட்டம் சேலம் மாவட்டம். அவர் sengottaiyan வந்து பார்க்குறாரு. பார்க்குறப்போ கிளைக்கழக செயலாளராக தான் இருக்கிறார். அப்போ எடப்பாடியார் கிளைக்கழக செயலாளர் இருந்து ஒன்றிய செயலாளர், அதுக்கு பின்னால் வந்து மாவட்ட செயலாளர் ஆக்கணுனையும் ஜெயலலிதா கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தான் அவருக்கு வந்து மந்திரி பதவியை கொடுக்குறாங்க ஜெயலலிதா. அதுக்கு sengottaiyan உறுதுணை பண்ணி இருக்கிறாரு.
இல்லைப்பா, எடப்பாடி அவர்களுக்கு ஒரு இது அவரை வளர்றதுக்கு ஒரு அடிப்படையாக இருந்திருக்கார்ல.
வளர்றதுக்கு அடிப்படையாக இருந்த ஒரு sengottaiyan தான், அதை மறக்க முடியாது. எடப்பாடியினுடைய வளர்ச்சிக்கு sengottaiyan இருந்தார். sengottaiyan வந்து ஜெயலலிதா அம்மா கிட்ட சொல்லி அவருடைய நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்லித்தான் ஒரு மந்திரி பதவி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மந்திரி பதவிக்கு விசுவாசமாக தான் ஜெயலலிதா இறந்ததுக்கு பின்னால் சசிகலா தலைமையில் ஒரு கூட்டத்தை கூட்டி எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குறாங்க. முதலமைச்சர் ஆக்கணுன்னையும் ஏற்கனவே இருந்த போர்ட்ஃபோலியோவில் எல்லா மந்திரியும் இருந்தாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு மந்திரி சேர்த்துறாருனாக்கா செங்கோட்டையனத்தை சேர்த்துனாங்க. செங்கோட்டையனை சேர்த்தி பள்ளி கல்வித்துறைக்கு அமைச்சராக ஆக்குனாங்க. அது ஏன் எடப்பாடி ஆக்குனான்னு சொன்னால் அந்த காலத்தில் செஞ்ச விசுவாசம், அந்த காலத்தில் அவருக்கு உறுதுணையாக இருந்து ஜெயலலிதா கிட்ட அறிமுகப்படுத்தி மந்திரி பதவி வாங்குற அளவுக்கு கூட இருந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அவர் வந்து இதுக்கு அவருக்கு அந்த பள்ளிக்கல்வி அமைச்சர் போட்டு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அப்படி இருக்கிற செஞ்ச எடப்பாடியை இவர் இன்னைக்கு வந்து கலந்துக்காத எடப்பாடி எகென்ஸ்டாக பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா ரெட்டலை இருந்தால் தான் செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு, இல்லை எத்தனை கூட மதிக்காதுங்க. என்
இல்லை, அப்படி இருக்கிற ஒரு கட்சியை வந்து சீர்குலைக்கும் வகையில் தானே அதை ஈடுபடுறாரு.
சீர்குலுக்கு மகிழ ஈடுபடுறாரு. எம்ஜிஆருக்காக என்ன பண்ணினார்னு ஒரு கேட்குறேன். இப்போ சைதை துரைசாமி எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்ஜிஆர் கேரளா மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டம் வடவடூர்னு ஒரு ஊர் இருக்கும். நான் அந்த வீட்டெல்லாம் போய் பார்த்துருக்கிறப்ப அது பழைய ஓடு வந்து பாலடைஞ்சு தான் கிடந்தது. ஆனால் அந்த வீட்டை சைதை துரைசாமி சென்னை மேயரானவனையும் அந்த வீட்டை போய் புதுப்பிச்சு சுற்றுலா தலமாக்கினாரு. அது யார் பண்ணாங்க? எம்ஜிஆருடைய உண்மை தொண்டன் சைதை துரைசாமி பண்ணார். அதுக்குள்ள முத்துசாமி என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆர் வச்சிருந்த காரு எம்ஜிஆர் 4777 இருக்கும், அதை தன்னோட வீட்டில் வச்சிருக்கிறாரு.
இப்பயும் வச்சிருக்கு.
விஜய் இப்போ வச்சிருக்கிறாரு. விஜயகாந்த் எம்ஜிஆருடைய பிரச்சாரம் வேணா கொண்டாந்து வச்சு அதில் பிரச்சாரம் பண்ணார். ஒன்று வேணாங்க, சத்யராஜ் போய் எம்ஜிஆர் போய் பார்த்தோன்னையும் எம்ஜிஆர் என்ன வேணும்னு கேட்குறப்பா, தலைவரே எனக்கு ஒன்றும் வேணாங்க, நீங்கள் வச்சிருக்க 5-6 கரலா கட்டை ஒரு கரலா கட்டை கொடுங்கனாரு. அந்த கரலா கட்டையை வாங்கிட்டு வந்து வச்சு எல்லாத்தையும் சொல்லுவார் சத்யராஜ், பேட்டியில சொல்லுவார், எம்ஜிஆர்ட்டு போய் கரலா கட்டையை வேண்டியதுன்னு. sengottaiyan எந்த கரலா கட்டையை வாங்கி கையில் வச்சிருக்கிறாரு? ஒன்றுமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் இருக்கிறப்போ நான் தான் எம்ஜிஆர் விசுவாசி விசுவாசின்னு சொல்லிட்டு இருக்கிறார் இல்லையா? ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு பொருள் அடையாளமாக ஞாபகார்த்தமாக வச்சிருக்கணும்னு சொல்லணும்ல. அப்படி சொல்லவே இல்லை. sengottaiyan பண்ணது இப்போ முழுக்க முழுக்க தவறான செயல். எல்லாருமே sengottaiyan பண்ணது கரெக்டு கரெக்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? முழுக்க முழுக்க தவறான செயல். அதிமுக சீர்குலைக்கிறதுக்கு இவர் முயன்பட்டு இருக்கிறார். அண்ணாத்தோட
இல்லை, இப்போ வேற ஏதாவது மாற்று கட்சியில் சேர்றதுக்கான இதில் வச்சிருக்கிற
மாற்றுக் கட்சியில் போய் சேர முடியாது. திமுகவில் கூப்பிட்டா திமுக செய்யான்னு கேட்டா முத்துசாமியும் sengottaiyan அதிமுக இருக்கிறப்பவே ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா தான் இருந்தாங்க. வடதூரம் தென் இருந்தாங்க. இப்போ முத்துசாமி வந்து அண்ணா திமுகவில் போய் மந்திரியா இருக்கிறாரு. அங்கே வந்து ஸ்டாலின் இடம் கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டால் ஜெயலலிதா சட்டசபையில் தகராறு நடக்கிறப்போ மைக்கு பிடிங்கி கண்ணாடி மண்டை உடச்சு போட்டு வந்தவர்கள் அவரு. அதை நினைச்சு பார்ப்பார்ல ஸ்டாலின். அப்படி இருக்கிறப்ப எப்படி இவருக்கு திமுக சேர்த்துவாங்க? இவர் எடுபட்ட காலத்து தான். நீ எந்த கட்சியில் போய் சேர்ந்தாலும் இவர் சேர்த்துக்க மாட்டாங்க. இவருக்கு ஜீரோ, அரசியல் வாழ்க்கை ஜீரோ தான்.
இல்லைப்பா, இவர் பின்னாடி அதிமுகவில் சில பேர் போய் சேர்ந்து சேர்ந்து அவர் ஒரு இதாக ஆக முடியாதா?
இவர் தலைமையில் இருந்திருந்தா இவருக்கு பிரச்சனைன்னு சொல்லி மைக் பிடிச்சி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறார்ல. மேடையில் போய் ஜெயலலிதா பேசணும்னு சொல்றாரு. இது ஃப்ரீ செட்டப் தானே? முன்னாலேயே ஏற்பாடு பண்ணித்தானே மேடையில் பேசுறாரு. ஏப்பா அந்த செல்லை கொண்டாந்து கொடுங்கப்பா, அம்மா பேசுனது போட்டு காமிக்கிறாருல.
அதை காட்டுறாரு.
தொண்டை எந்நேரம் ஜோப்பில் வச்சுக்கிட்டு இருந்தானா?
தொண்டை நேரம் சோப்புலேயே வச்சுக்கிட்டு இருந்தான். கொண்டு வந்து கொடுத்து பார்க்குற முன்னேற்பாடோட பண்றாரு இதை. இப்போ அந்த ஆடியோ வேற போட்டு காட்டுறாரு.
அந்த ஆடியோ போட்டு காட்டுறாரு அவரை.
அப்படி செங்கோட்டை மேல விசுவாசமா இருந்திருந்தா செங்கோட்டையில ஒரு கமிட்டியில போடலங்கிறப்ப கடையெடுப்பு நடந்திருக்கணுங்க. 50 ஆண்டு கால அரசியல் வர 45 காலம் எம்எல்ஏ இருந்தார் இவர். கடையெடுப்பு நடந்திருக்கணும் இல்லையா? கடையெடுப்பு கிடையாது. ஆனால் ஒரு கண்டன தட்டியாவது வச்சிருக்கணும்ல, ஒரு கண்டன தட்டி கூட கிடையாது. இப்படி இருக்கிறப்போ எப்படி sengottaiyan வந்து எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கு விசுவாசமா இருந்தாங்கன்னு சொல்ல முடியும்? சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, இவர் பண்றது முழுக்க முழுக்க தவறான செயல் தான். அண்ணா திமுகவை எந்த பேஸில் பண்றாருங்கிறது அது அவருக்கு தான் தெரியும். திமுக நிச்சயமா அவருக்கு பின்னால் இருந்து தூண்டுங்கிற சக்தி கிடையாது. ஏன்னா திமுக தூண்டுச்சுன்னா இப்போ எப்படி தோப்பு வெங்கடாச்சலத்தை கட்சியில் போட்டு தெற்கு மாவட்டத்துக்கு இன்சார்ஜ் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் அப்பனை மண்டையோட கூட ஸ்டாலின் கொடுப்பாரா? அவர் சரித்திரம் படிச்சிருப்பார், வரலாறு படிச்சுட்டு தான் முதலமைச்சராக இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் sengottaiyan ரெட்டலை விட்டு போட்டு சுயேட்சைன்னா ஒரு டெபாசிட் வாங்கி பார்க்கட்டுங்களா? எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற காலத்தில் வெள்ளக்கையில் துரைராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சுயேட்சைன்னு தான் எம்எல்ஏ நின்று ஜெயிச்சார். அதே மாதிரி தாரமங்கலம் தொகுதியில் டாக்டர் செம்மலின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே சுயேட்சையா நின்று தான் ஜெயிச்சார். அப்படி இருக்கிறப்போ இவங்க ரெண்டு பேரும் சுயேட்சையா நின்று ஜெயிச்சாங்கல்ல. எனக்கு கோபியில் 45 வருஷம் எம்எல்ஏ இருந்தேன்னு சொல்றாரு இல்லையா, அவர் நின்று டெபாசிட் வாங்கிட்டுங்க. அவர் டெபாசிட் வாங்க முடியுமான்னு கேட்கறேன். நான் வேணா ஓப்பனாக சேலஞ்ச் விடுறேன். அவர் டெபாசிட் வாங்குறதுக்கு திறமை இருக்குதா? அவருக்கு பின்னால ஒரு 10 பேர் இருப்பான், அதோட சரி. அவர்னால பாதிக்கப்பட்டவர் நிறைய இருக்கிறான். செங்கோட்டையினால பவர்ல இருக்கிறப்போ பாதிக்கப்பட்ட நிறைய இருக்கிறான். அதையெல்லாம் சொன்னோம்னா இன்னும் செங்கோட்டையனுடைய அது என்ன கசா முசாங்கிற பிரச்சனைக்கு போகும். நம்ம அந்த அளவுக்கு இல்லை வேண்டாம். எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டனால வெஞ்சன்ஸோட யாருக்குமே sengottaiyan வந்து உதவி செஞ்ச சரித்திரமே கிடையாதுங்க. ஒரு 10 பேர் இருப்பான், கூட ஒரு ஆள் இருப்பார். அவர் ஒரு வாத்தியாராக இருந்தார், ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போகவே மாட்டார். அவரே sengottaiyan கூடவே இருப்பார். அவர் சொல்கிறதான் எல்லாம் பண்ணுவார். மற்ற செங்கோட்டையனுக்கு வந்து வேற இருக்கிறல 2 பேர் இருந்தான். ஒருத்தன் உரம் விற்றுக்கிட்டு இருந்தான், ஒருத்தன் ஹோட்டல் வச்சுக்கிட்டு இருந்தான். 2 பேர்த்தையும் ஓரம் கட்டி முடிச்சு விட்டார். அந்த உரவத்தவன் வந்து கடைசியாக அவங்களுக்குள்ள சண்டையாகி கடைகளை விற்றுட்டு தனியாக ஒரு இடத்துல பெரிய கடையாக சின்ன கடையாக வச்சுருக்கிறான். அதுக்கு இவர் என்ன உதவி செஞ்சார் அவங்களுக்கு? அவர் கூட எப்போ பார்த்தாலும் அந்த ஹோட்டல் கடைக்காரனோட கூட சுற்றிட்டு இருப்பாங்க, உரக்கடைக்காரன் கூட சுற்றிட்டு இருப்பாங்க. 2 பேர் தான் அவருக்கு sengottaiyan உடன் இருந்தாங்களோ. இப்போல்லாம் அவங்கெல்லாம் யாரும் sengottaiyan நம்பி யாரும் போக தயாராக இல்லை. அதனால் sengottaiyan பண்ணினது முழுக்க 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 தவறான செயல் இது. அதிமுக மீண்டும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னால் எடப்பாடி போய் அண்டி போடாச்சா நல்லா இருக்கலாம், இல்லைன்னா முடியாது. இப்போ நீங்கள் இதில் கோகுல் இந்திரா வந்து பிரச்சனைன்னு சொல்லிச்சு. sengottaiyan பிரச்சனை இருக்கிறப்ப கோகுல் இந்திரா சொல்லி, இப்போ கோகுல் இந்திரா வாயை திறக்குதுங்களா? எடப்பாடி ஒரு பொறுப்பு போட்டு கூட கமெண்ட் இருக்காங்களா? இப்போ ஜெயக்குமார் சொல்றாரு, தலைமை நிலை செயலாளராக இருக்கிறாரு, அவருக்கு பொறுப்பு போட வேண்டியதில்லை, அவருக்கு வேற ஒரு பெரிய பொறுப்பு காத்துக்கிட்டு இருக்குன்னு கட்சி விட்டு நீக்கிற பொறுப்பா? வேற எந்த பொறுப்பு காத்துக்கிட்டு இருக்குதுல்ல? எந்த பொறுப்பும் கிடையாது. sengottaiyan அடக்கி வாசிருந்தா அதிமுகவுக்கு ஒரு வாழ்வு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த இடையில செங்கோட்டை பஞ்சு டைலாக் பேசுகிறார் மேடையில். கோட்டைக்கு போகணும்னா இந்த செங்கோட்டையனை பார்க்காத போக முடியாதுன்னு பஞ்சு டைலாக் விட்டார்ல, முடியுமா உங்களால்? உங்களை போய் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஓட்டு பூரா வாங்கி கொடுத்துருவீங்க. நீங்கள் ஜெயிக்கிறத 10,000 20,000 ஓட்டில் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து திமுக டெபாசிட் போயிருக்கணும் இல்லையா? உங்களுக்கு 45 வருஷம் நீங்கள் எம்எல்ஏவாக இருக்கிறீங்க, 50 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கை, இடையில 5 வருஷம் நீங்கள் எம்எல்ஏ இல்லை, ஊழல் குற்றச்சாட்டுக்கு எம்எல்ஏ சீட்டுக்குள்ள நிற்கிறதுக்கு உண்டான முடிவு இல்லை. அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் திமுக டெபாசிட் போக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஏரியாவுக்கு கோட்டைக்கு செங்கோட்டைக்கு சிங்குன்னு சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லையே, உங்களுக்கு எதுக்கு இந்த பஞ்சு டைலாக்கு? இந்த பஞ்சு டைலாக்கு பேசுனதை எந்த ஊடகமும் சொல்லல, யாருமே சொல்லலை. ஆனால் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த கோட்டைக்கு போகணும்னு சொன்னால் இந்த செங்கோட்டையனை பார்த்தா தான் கோட்டைக்கு போக முடியும்னு சொன்னால் கீழே இருக்கிறவன் கை தட்டுறான். இப்படி இருக்கிற சமயத்தில் sengottaiyan அமைதியாக இருந்து கட்சியை வந்து நல்ல வழிக்கு படுத்துறதுக்கு பயன்படுத்தணும் ஒழிய கெட்ட வழிக்கு போகிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. இவர் சொல்கிற நோக்கத்தை பார்த்தா கட்சிக்கு வந்து மூடுவலா பண்ணுறதுக்கு என்னென்ன சூழ்நிலையை எல்லாம் பண்ணுவாங்க.
இல்லைப்பா, எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்டி காத்த கட்சியை இப்போ எடப்பாடி ஏதோ 4.5 ஆண்டுகள் செய்துவிட்டு இப்போ கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு. அதுக்கு
4.5 எடப்பாடியார் 4.5 ஆண்டுகள் நம்ம திறமையால் ஆட்சி நடத்தினாரு.
அது அப்படி இருக்கிறவர் இது வேணும்னு இந்த கட்சியை உடைப்பதற்கான வேலைகள் போல தானே சார்.
உடைப்பதற்கான முயற்சி பண்ணலாம். ரெண்டாவது என்னன்னா, என்னை கேட்டுத்தா எது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப இன்னுமே எடப்பாடி என்ன பண்ணணும்னா, sengottaiyan அதிமுக புல்லூர்கள் நிறையா இருக்கிறான், அவனையெல்லாம் முடிக்கிடணும். அவனையெல்லாம் முடிக்கிட்டா தான் அதிமுக வளரும். ஒருத்தனுக்கு பின்னால் 10 பேர் சேர்ந்துக்குவான். என்ன பண்ணுறதுன்னு ஒரு மரியாதைக்காக எடப்பாடிக்காக அவனே செங்கோட்டையனுக்கு இந்த மாதிரி ஓரம் கட்டுவான், அவனையெல்லாம் ஓரம் கட்டி விட்டா தான் இளைஞர்கள் கட்சிக்கு வருவானுங்க. அதிமுகவிலும் இளைஞர்கள் இல்லை, திமுகவிலும் இளைஞர்கள் இல்லை. எல்லா இளைஞர் எங்கே போயிட்டான்? சீமான் பக்கம் போயிட்டான். மீதி இருக்கும் முறை விஜய் பக்கம் போயிட்டான். இளைஞர் எங்கே இருக்கிறாங்க? ஒரு இளைஞனா இளைஞர் அண்ணா திமுக திமுக இருந்தால் தான் கட்சி எடுத்து நிறுத்த முடியும். 1.5 கோடி பேர் உறுப்பினர் இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்களா? ஓட்டு எவ்வளோ வாங்கினாங்க அவங்க? 1.5 கோடி ஓட்டு வாங்கியிருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் ஆகியிருப்பாங்களா அவங்க? 1.5 கோடி பேர் எங்கே இருப்ப 2 கோடியாக சேர்த்தி இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் என்ன ஓட்டு லிஸ்ட்டை பார்த்து சேர்த்திக்கிட்டாங்களா உறுப்பினர் இல்லாமல்? 2 கோடி பேர் உறுப்பினர் சேர்த்தி இருக்கிறப்ப ஓட்டு போட்டது என்ன ஆகும்? ஆனால் ஒரு 50 லட்சம் பேர் துட்டு மீது 1.5 கோடி போட்டிருந்தா முதலமைச்சர் ஆகிருக்கலாம் இல்லையா? இவங்களும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தப்பான கணக்கில் வச்சுருக்காங்க. இளைஞர்களை கொண்டுட்டு இளைஞர்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து அப்படி செஞ்சால் தான் அதிமுக பிற்காலத்தில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையோ. தற்சமயம் இருக்கிற சூழ்நிலையில் இப்படியே போனால் அதிமுக ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். அதை என்ன பண்ணுறோன்னு எடப்பாடியார் வந்து இந்த மாதிரி sengottaiyan மாதிரி இருக்கிற ஆளுகளையெல்லாம் முடிக்கிட்டு போட்டு புது ஆளுகளை போட்டு புது புது பதவி கொடுத்து இளைஞர்களை பாத்திரன்னு வச்சிருந்தா பத்தாது. இளைஞர் பாசறை இளைஞர் பாசறைன்னு வச்சிருக்காங்க, மகளிர் பாசறைன்னு வச்சிருக்காங்களோ இல்லையோ, அந்த மகளிர் பாசறையில் எத்தனை பேர் இருக்காங்க? 25 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிறது வந்து இளைஞர் இளைஞர் வந்து அண்ணா திமுக திமுக இல்லைங்க, எல்லாம் கெல்டு கண்டு தான் உட்காந்துருக்குது. அதே ஓட்டை தான் போடும், அதே ஓட்டை தான் போடும். இளைஞர்கள் ஓட்டு போடுறதுக்கு இல்லையே. இப்போ ஈரோட்டில் இடைத்தேர்தல் நடந்தது. இடைத்தேர்தல் நடக்கிறப்போ நாங்கள் போய் ஒரு இடத்துல போய் ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்தோம். பைராபாளையங்கிற ஒரு பகுதிக்கு போனோம். போனால் 2 லேடிஸ் உட்காந்துருந்தாங்க. ஏம்மா நீங்கள் எல்லாம் ரெட்டாலக்காரராச்சே, எப்படி அம்மா கையில் மை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்களான்னு கேட்டா, அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, என் பையன் பேர் பெரியார் தாசன், நாங்கள் ரெட்டாலைக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். எடப்பாடியார் வந்து எலெக்ஷனில் நின்று இருக்கணும். விக்கிரவாண்டி நிற்கல, ஈரோட்டில் நிற்கலைங்கிறப்ப எங்களுக்கெல்லாம் சின்னத்தை எங்கே போய் தொலாவும்? உள்ளூர்காரர் திமுககாரங்களாம் போய் காசு கொடுத்துருக்க மாட்டான், வெளியூர்காரங்களாம் வந்தான் மகராசனுங்க எங்களெல்லாம் கூப்பிட்டு காசு கொடுத்தான். அப்படி இருக்கிறப்ப நாங்கள் ரெட்டலைக்கு இல்லை, அதனால் வந்து உதயசூரியன் தான் ஓட்டு போட்டோம். அப்புறம் அந்த ரெண்டு வயசானவங்க வந்து கட்சி இப்படி பாலா ஆதங்கப்படுறாங்க. இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கும், இதே மாதிரி தான் ஆதங்கம் தமிழ்நாடு முழுக்க இருக்கும். அதை எடப்பாடியார் சீர்திருத்திக்கணும். நம்மளை வந்து என்ன யார் என்னன்னு கேட்டால் கூட நமக்கு ஒன்றும் அது ஒன்றும் பெரிய பாதிப்புங்கிறதெல்லாம் கிடையாது. எடப்பாடியார் வந்து இன்னுமே கட்சிக்கு தனி கவனம் செலுத்தணும். போன பக்கம் கூட்டத்தை கூட்டி மேடையில் ஓட்டு ஸ்டாலின் திட்டுறது அதெல்லாம் வந்து அது மாமூலாக நடத்த வேண்டியதான். கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் கிளறி விட்டு போட்டு ஊர் கூடு போய் கேட்குறானு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த 10 வருஷமாக போய் அதிமுக உறுப்பினராக சேர்க்கணும் ஒருத்தர் கூட ஊருக்குள்ள வந்து கேட்கறதில்ல. தமிழ்நாடு முழுக்க எங்கே போய் அதிமுக உறுப்பினராக சேருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறதே கிடையாது. ஏற்கனவே உறுப்பினரை வச்சுக்கிறாங்க, அதில் ஒரு பொறுப்பாளர் இருப்பான், அவன் தான் பூத்து கமிட்டிக்கு போடுவாங்க. புதுசாக யாருக்கு போடுறான்? போன தடவை பூத்து கமிட்டிக்கு ஆள் இல்லைங்க. ஏன்னா திமுகவில் ஒரு குடும்பத்துக்கு மாதம் 3000 ரூபா போகுது, மகளிருக்கு 1000 ரூபா, பிள்ளைக்கு படித்தா 1000 ரூபா, அந்த வயசானவங்களுக்கு 1000 ரூபா வரனால பூத்தில் உட்கார்றக்கு ஆளுல போடுறதால அதிமுகவுக்கு. இது எடப்பாடியாருக்கு தெரியுமில்ல? தெரியுமா இல்லையா? உள்ளூருக்கு கீழே கிளைக்கழகத்தில் இருக்க சொல்லியிருக்கணும், அண்ணா அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, நம்ம கட்சி பலப்படுத்தணும்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? அந்த மூமெண்ட்டுக்கே இன்னும் எடப்பாடியார் தரப்பில் போகலை. பேசின 2026 ஆட்சி அமைக்கிறேன்னு சொன்னால் கீழ்மட்டத்தை கட்சி பேச ஸ்ட்ராங் பண்ணால் தான் ஆட்சி அமைக்க முடியும், இல்லைன்னா ஆட்சி அமைக்கவே முடியாது. எடப்பாடியார் நல்லா உணர்ந்துக்கிட்டும். எடப்பாடியாருக்கு நமக்கு எந்த இதுவும் கிடையாது. நானும் ஒரு காலத்தில் அதிமுக இருந்தவன் தான். நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டு காலம் நான் ஒரு வார்டு கவுன்சிலராக இருந்தவங்க தான். இருந்தால் மக்களோடு மக்களை தமிழ்நாடு முழுக்க சுற்றி இருக்கிறேன். அந்த சுற்றுனதில் வச்சு சொல்கிறேன், எல்லா பக்கமும் எலெக்ஷனோட ஆரம்பிச்சிருச்சுன்னா சொல்லுவேன், இவங்க ஜெயிப்பாங்க இவங்க தோப்பாங்க இப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்போ எப்படி கரெக்டாக கால்குலேட் பண்ணுங்க. ஈரோட்டில் பேசுகிற மக்களுடைய குரல் தான் கன்னியாகுமரியில் எதிரொலிக்கும், அங்கே பேசுகிற குரல் தான் இங்கே யார் யாரும் நேரில் பார்த்துக்க மாட்டாங்க. இப்போவாது அது இதுன்னு இருக்குது இல்லையா, ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்னு, அப்போல்லாம் எந்த இதுலையும் கிடையாது. ஆனால் மக்கள் தெளிவாக அந்த காலத்தில் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் எடப்பாடியாருக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, நம்ம அவர் வயசுக்கு அவருடைய அரசியல் முதலமைச்சருக்கு நம்மளாம் சொல்லக்கூடாது. இருந்தாலும் கீழ்மட்டத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்சியை பலப்படுத்துறதுக்கு வழியை பார்த்தீங்கன்னா 2026 ஆட்சி அமைக்கும். ரெண்டாவது, கூட்டணிக்கு சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, சேர்ற அளவுக்கு என்ன இருக்குதுங்க அதிமுகவில்? கூட்டணிக்கு வாயில தான் சொல்கிறாரோ இல்லையோ, எம்பி எலெக்ஷன் அப்படித்தான் சொன்னாங்க, எல்லா தொண்டனும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான். விஜயகாந்தை தவிர யாருமே சேரல. இன்னும் மறுபடியும் கூட்டணிக்கு சேரோம்னா கொஞ்சம் இறங்கித்தான் வர்றதுப்பா. இங்கே எடப்பாடியார் வந்து அந்த ஸ்டெபனா ஏன் நிற்கணும், கொஞ்சம் இறங்கி வர்றது. நம்ம ஆட்சியை பிடிக்கணும். நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு இருந்தாக்கா ஒரு சில நெளிவு சுழிவு பண்ணித்தான் போகணும். இப்போ திமுகவில் பாருங்கள், திமுக இருக்கிற கூட்டணியில் வந்து ஒரு கட்சி கூட பிரிச்சுக்கிட்டு வந்து எடப்பாடியோட சேராதுங்க. இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க நீங்கள், ஒரு கட்சி கூட எடப்பாடியிலேருந்து பிரிஞ்சு வந்து சேராது. அந்த டீம் அப்படியே தான் இருக்கும். அந்த டீம் அப்படியே தான் இருக்கும். அவங்களும் ஒரு ஓட்டு பேங்க் வச்சுக்கிட்டாங்க, இவ்வளோ தான் சொல்லி வச்சுக்கிட்டாங்க. மக்களை வந்து பார்த்தா சரி எடப்பாடிக்கு வந்து கட்சிக்கு அவனு கூட்டு சேரல, நம்ம போய் அங்கே இருந்துட்டு பிரயோஜனம் என்ன பண்ண சொல்லி எல்லாமே திமுக பக்கம் ஓரளவுக்கு போய்க்கிட்டான். எடப்பாடியிலேருந்து 40% ஓட்டு இன்னைக்கு 20% குறைஞ்சிருக்க காரணமே எடப்பாடியை தான். இடையில தோக்கலாம் ஜெயிக்கலாம். திமுக வந்து கிட்டத்தட்ட எம்ஜிஆர் இருக்கிறப்ப வனமாசம் போத்த கட்சி தான் திமுக. ஒன்றும் அப்போ அப்படியே ஜெயிச்சுக்கிட்டே வந்ததில்லை. எம்ஜிஆர் இருக்குது, நீ வந்து திமுக வனவாசம் போய்த்தானே. எம்ஜிஆர் போனதுக்கு பின்னால் தான் ஜார்ஜே ரெண்டாச்சு, இடையில ஆட்சி அமைச்சாங்க. எல்லாரும் வந்து ரெண்டு ஓட்டை கூட்டி பார்த்தாங்க. அப்போ அண்ணா திமுக ஓட்டு அப்படியே இருக்குன்னு சொன்னதுக்கு பின்னால் தான் ஜெயலலிதாவும் ஜானகி ஒன்று சேர்ந்து ஜானகி அம்மா பெருந்தன்மையை விட்டு கொடுத்தது. பெருந்தன்மையாக ஜானகி அம்மா வந்து ஜெயலலிதாவை ஆட்சியில் இருந்துக்கிட்டும் நான் வந்து விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு அவங்க கையில் பொறுப்பு கொடுத்துட்டு போச்சு. அந்த மாதிரி இப்போ sengottaiyan என்ன பண்ணோம்னா எடப்பாடி கிட்ட அனுசரித்து போய் கட்சி பலப்படுத்தோம்னா அனுசரித்து பண்ணால் தான் கட்சி வந்து நிற்கும். இல்லைன்னா கட்சிக்கு அபாயமான சங்கடம் தான் இருந்துகிட்டு இருக்குது. அபாயமான சூழ்நிலை தான் இப்போ அதிமுக இருந்துகிட்டு இருக்குது. இதை மனசில் புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடியும் கூட்டணியில் கொஞ்சம் நெளிவு சுழிவு பார்க்கணும். sengottaiyan வந்து பிரச்சனை பண்ணாமல் ஏதோ ஒரு பேச்சு சுமூகமான வழிக்கு போய் போனால் தான் ஆட்சி பிடிக்கிறதுக்கு வழி. 2026 இதே நிலைமை நீடிச்சா அதிமுக ஆட்சி பிடிக்கிறதுக்கு முடியாது. இப்போ இருக்கிற 65லேருந்து 70 எம்எல்ஏ இருக்கிறாங்க இல்லையா, 20 எம்எல்ஏக்கு மேலே எடப்பாடியார் ஜெயிக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அப்படித்தான் நிலைமை போய்கிட்டு இருக்குது. அது எடப்பாடியார் உணர்ந்துக்கணும். இல்லை எடப்பாடியார் போய் சொல்கிறவன் எப்படி நல்லபடிக்கு சொல்கிறான்னு என்னன்னு தெரியல. ஒரு இன்டெலிஜென்ஸ் செட்டை எடப்பாடி அனுப்பணும். ஊருக்கு ஊர் போய் மக்கள் நம்மளை பற்றி என்ன பேசுகிறான், திமுகவை பற்றி என்ன பேசுகிறான்னு. எம்ஜிஆர் காலத்தில் அப்படி இருக்கும். ஊருக்குள்ளே வந்து அவங்கவுங்க விசாரிப்பாங்க யார் ஓட்டு போடுறாங்களே இல்லைன்னு. இப்போ அந்த மாதிரி இன்டெலிஜென்ட் குரூப் வந்து ஒரு பொதுக்குழு புதுசாக வந்து ஒரு ஆளை போட்டு ஊரில் விசாரிச்சுட்டு ஒரு டீம் ஒன்று கிடையாது. எடப்பாடிக்கிட்ட கிடையாது, இதுவரை எடப்பாடிக்கிட்ட கிடையாது. ஜெயலலிதா இப்போ கூட இருந்தது, போய் சொல்லுவாங்க இப்படி இருக்குதுங்கம்மா அப்படி இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி ஆளை மாற்று செஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்போ எடப்பாடிக்கிட்ட அந்த டீம் கிடையாது. ஊருக்குள்ளே போய் விசாரிக்கிறதுக்கு கட்சியே நம்பாமல் ஒரு நம்பகத்தகமாக ஒவ்வொரு தொகுதிக்குமே ஒரு 50-50 பேர்த்து நியமித்து இன்னிலிருந்து அந்த பணியை செஞ்சால் 2026 ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை செய்வார்னு நம்புகிறோம். செஞ்சால் நல்லது, அதிமுக நல்லது. எம்ஜிஆருக்கு ஒரு விசுவாசம், ஜெயலலிதாவுக்கு ஒரு விசுவாசமாக இருக்கிறதுக்கு எடப்பாடி இதை செஞ்சு ஆட்சி பிடிச்சா பொதுமக்களும் பாராட்டுவாங்க. பொதுமக்கள் வந்து யாருமே வந்து எம்ஜிஆர் ஆட்சி ஜெயலலிதா ஆட்சி யாருமே இதுவரை குறை சொல்லலை. திமுக ஆட்சி கூட குறை சொல்லலாம். ஆனால் ஒன்றும் இல்லை இப்போ. அதுக்காக என்ன பண்ணுவான், கம்முன்னு அங்கேயே போயிட்டு சொல்லி போட்டு திமுக ஓட்டு போட்டிருக்கான். திமுக எலெக்ஷனில் பணம் கொடுத்து தான் ஜெயிக்கிறது இல்லையா, அவங்களும் மறுக்க முடியாது. வெளி உலகத்துக்கு வேணால் இது வந்து பணம் கொடுக்கலன்னு சொல்லி சொல்கிறான். இப்போது ஈரோடு இடைத்தேர்தலில் சீமான் தான் பிரதான எதிர்க்கட்சியாக நிற்கிறார். அண்ணா திமுக நிற்கல, திமுக நிற்கிது. போன தடவை வாங்கின 1,14,000 ஓட்டை விட எச்சு ஓட்டு வாங்கினா தான் திமுக நிலையாக நிற்குன்னு சொல்லி அவங்க பாடுபட்டாங்க. சீமான் 10,850 ஓட்டுலேருந்து எச்சு வாங்கினா தான் நாம் வந்து கட்சி டெவலப் பண்ணுங்கிறதுக்காக அவரும் பாடுபட்டார். ஆனால் இதில் திமுகவும் ஜெயிச்சது, சீமானும் ஜெயிச்சார். சீமான் வந்து ஒரு மேடையில் பேசுறதுக்கு கொண்டுகிட்டு வந்துக்கிறப்ப சீமான் வந்து எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருப்பார். அவரை கொண்டாந்து அங்கேயே படுக்க வச்சுக்கிட்டாரு. ராவணன் டிவியில் இருப்பார் இல்லை ஏகலைவனை, அவரை கொண்டாந்து அங்கே வச்சுக்கிட்டாரு. பெங்களூர்ல ஒருத்தர் கூட்டிட்டு வந்து வச்சிருக்காரு. அவன் தமிழே பேச மாட்டான், கன்னடத்தில் பேசுவான், பக்கத்தில் ஒருத்தர் மொழி பெயர்த்து சொல்கிறான். இப்படி ஒரு வாரமாக அங்கேயே டென்ட் அடிச்சு டென்ட் அடிச்சு தான் எல்லாம் வந்து மக்கள் பார்த்து சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. இதை விட ஒரு பியூட்டி என்னன்னா, சீமான் பேசுகிற செய்தியை லோக்கல் ஒரு தினமலர் பத்திரிக்கை முதல் பக்கத்தில் செய்தி போடுவான். கரெக்டாக சீமான் பேச்சு நாலாம் பக்கம் ஓடுவாங்க. எல்லாம் பேசி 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 ஆள் பிராமின் என்ன பண்ணானா, டே நமக்கு ஒரு ஆளை காட்டி கொடுத்துட்டான், பெரியார் எதுக்கு துணிஞ்சு வந்தான், நம்ம பிராமின் பூரா ஓட்டு அவங்களுக்கே போட்டலாம் அப்படின்னு சொல்லித்தான் போட்டதுனால தான் எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 ஓட்டு 10-15,000 ஓட்டு வாங்கியிருக்காருன்னு சொன்னால் பிராமின் ஓட்டு அதிகமாக விழுந்திருக்குது. பிஜேபி ஓட்டெல்லாம் உழுகலை, அதெல்லாம் நோட்டாவுக்கு போயிடுச்சு. அதிமுக நிறைய பேர் ஓட்டு போடுறதுக்கே வரல. பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட 8% ஓட்டு உள்ளே வரல, 8% ஓட்டு வராமல் இருந்தது. அது இந்த கணக்கு பார்த்தாக்கா சீமானும் ஜெயிச்சா திமுகவும் ஜெயிச்சா தான் கணக்கு எடுத்துக்க முடியும். ஆனால் அதே இது வந்து அடுத்தடுத்து நடக்கிற பொது தேர்தலில் இப்படி இருக்குமானா சொல்ல முடியாது. திமுகவுடைய ஓட்டு பேங்கு அங்கே 90,000 தான், அதிகமாக கிடையாது. திமுக கிழக்கு தொகுதியில் 90,000 தான். ஏடிஎம்கேக்கும் 45,000 ஓட்டு இருந்தது. இந்த தடை இல்லாதனால தான் அவங்க கொஞ்சம் அதிகமாக பண்ணி அவங்களும் ஒரு வாழ்வா சாவாங்கிறத விட அதிக போன தடவை வாங்கின ஓட்டை விட எச்சு வாங்கினா தான் நம்ம கட்சி காப்பாற்றணும்னு இருக்கிற சூழ்நிலை அவங்களும் பாடுபட்டாங்க. சீமானும் உயர் கொடுத்துட்டு பாடுபட்டார். சீமானு வெற்றி பெற்றார், திமுக வெற்றி பெற்றது. இதுதான் கிழக்கு தொகுதியினுடைய ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா, இடைத்தேர்தலுடைய தீர்ப்பு இதுதான்.
இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை சொன்னதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி வாங்க.